அனைவருக்கும் வணக்கம். கடவுள் வாழ்த்து. Thirukkural எட்டு. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. குறளின் விளக்கம்: அறக்கடலாக விளங்கும் கடவுளின் திருவடிகளைப் பொருந்தி நினைக்கின்றவர் அல்லாமல் மற்றவர் பொருளும் இன்பமுமாகிய மற்ற கடல்களைக் கடக்க முடியாது. Purananuru பாடல் ஆறு. தண்ணிலவும் வெங்கதிரும். பாடியவர்: காரிகிழார். பாடப்பட்டோன்: பாண்டியன் பல்யாகசாலை முதுகுடுமிப் பெருவழுதி. திணை: பாடாண். வாடாஅது பனிபடு நெடுவரை வடக்கும், தெனாஅது உருகெழு குமரியின் தெற்கும், குணாஅது கரைபுரு தொடுகடல் குணக்கும், குடாஅது தொன்றுமுதிர் பௌவத்தின் குடக்கும், கீழது முப்புணர் அடுக்கிய முறைமுதற் கட்டின் நீர்நிலை நிவைப்பின் கீழும், மேலது ஆநிலை உலகத்தானும் ஆனாது உருவும் புகழும் ஆகி விரிசீர்த் தெரிகோல் எமன்போல ஒருதிறம் பற்றல் இலியரோ நின்திறம் சிறக்க, செய்வினைக்கு எதிர்ந்த தெவ்வர் தேவத்துக் கடற்படை குளிப்ப மண்டி அடற்புகர் சிறுகண் யானை செவ்விதின் ஏவிப் பாசவர் படப்பை ஆரெழில் பலதந்து அவ்வெழில் கொண்ட செய்யுறு நன்கலம். பரிசின் மாக்கட்கு வரிசையின் நல்கிப் பணியியர் அத்தை நின்குடையே முனிவர் முக்கண் செல்வர் நகர்வளஞ் செயற்கே. இறைஞ்சுக பெரும நின்சென்னி சிறந்த நான்மறை முனிவர் ஏந்துகை எதிரே வாடுக இறைவா நின்கண்ணி ஒன்னார் நாடுசுடு கழம்புகை எரித்த லானே. செழீஇயர் அத்தை நின்வெகுளி வாலிழை மங்கையர் துணித்த வாள்முகத்து எதிரே ஆங்க வென்றி எல்லாம் வென்றகத்து அடக்கிய தண்டா ஈகைத் தகைமான் குடுமி தண்கதிர் மதியம் போலவும் தெரிசுடர் ஒண்கதிர் ஞாயிறு போலவும் மன்னிய பெருமே நின் இளமிசை யானே. பாடலின் விளக்கம்: உன் உருவமும் புகழும் பரவ வேண்டும். வடக்கில் இமயமலைக்கு அப்பாலும், தெற்கில் குமரிமுனைக்குத் தென்பாலும், கிழக்கில் தோண்டப்பட்ட கடலுக்கு அப்பாலும், மேற்கில் பழமையான கடலுக்கு அப்பாலும், மூன்றாக அடுக்கப்பட்டுள்ள உலகங்களில் கீழே உள்ள உலகம், மேலே உள்ள உலகம் ஆகியவற்றிற்கு அப்பாலும் பரவ வேண்டும். உன் செங்கோல் ஒருபுறமும் சாயாமல் நடுநில நடுவுநிலையைக் கொண்டிருக்க வேண்டும். இப்படி உன் திறமை வெளிப்பட வேண்டும். உன் செயல்பாட்டுக்கு மாறுபட்ட பகைவர் நாட்டில் மீது உன் கடற்படையையும் யானைப்படையையும் ஏவி அவர்களது பாசி பிடித்த அகழியையும் மதிலையும் கடந்து அவர்களின் நாட்டில் பெற்ற அணிகலன்களை உன்னிடம் பரிசில் நாடிவரும் மக்களுக்கு அவர்களின் தரம் அறிந்து வழங்க வேண்டும். சிவபெருமான் ஊர்வலம் வரும்போது உன் குடை வணங்க வேண்டும். நான்மறை முதல்வர் உன்னிடம் கையேந்தும் போது நீ தலைவணங்க வேண்டும். நீ தலையில் சூடியுள்ள பூ நீ பகைவர் நாட்டை எரிக்கும் புகையால் மட்டுமே வாட வேண்டும். உன் சினம் உன் மனைவியர் ஊடும் முகத்தின் முன் காணாமல் போக வேண்டும். இப்படிப்பட்ட வெற்றியோடு தடையின்றி வழங்கும் தகைமை மிக்க குடுமி என்னும் பெயர் கொண்ட அரசே, நீ குளுமையான நிலவு போலவும் ஒளிமிக்க ஞாயிறு போலவும் இந்த நில உலகில் நிலை பெற்று வாழ்வாயாக.
Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை Subscribe பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபை ஆகும்.